மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, Kovai.
Venkat bro, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
Yes bro.
எதுக்கு நடந்துகிட்டு இருக்கீங்க?
இல்ல வாக்கிங் ப்ராக்டிஸ் பண்றேன், நடந்தா நல்லதுன்றாங்க.
வாக்கிங் பிராக்டிஸா இல்ல வந்து யாத்திரைக்கு ஏதாவது Rahul காந்தி கூட போக பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமா,
வைரமுத்து மாதிரி கையை பின்னாடி வச்சு நடந்துகிட்டு இருக்கீங்க.
ட்ரெண்ட் அப்படிதானே ப்ரோ. இப்போ கிரிக்கெட் வேர்ல்டு கப் நடந்துச்சுன்னா நம்ம கிரிக்கெட் விளாடுவோம், ஃபுட்பால் வேர்ல்டு கப் நடந்துச்சுன்னா ஃபுட்பால் விளாடுவோம்.
ஓ,
சரி, வாக்கிங் யாத்திரை சீசன் அப்படின்றனால அப்படியே கொஞ்சம் வாக் பண்ணி பழகுவோம் அப்படின்னு வந்தேன் ப்ரோ.
நல்ல விஷயம்தான்.
ஆ
நடக்கிறது உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமா இருக்கும்லாம் சொல்றாங்க.
ரைட்டு.
ஓகே, அவர் இந்தியா முழுக்க நடக்க போறாரு. நம்ம ஷோக்குள்ள போய் டீட்டெயிலா பேசிடலாம்.
ஓ,
Welcome to the imperfect show, Cibi Chakaravarthy.
நான் உங்கள் வெங்கடேஷ். சிவி ப்ரோ, வாக்கிங் போறது வந்து உடம்புக்கு நல்லது அப்படின்னு தெரியும், நாட்டுக்கு நல்லதா? வரலாறு என்ன சொல்லுது?
வரலாறு என்ன சொல்லுதுன்னா, நிறைய பேர் வந்து வாக்கிங் பண்ணி இல்ல யாத்திரை பண்ணி திரும்பி பார்க்க வச்சிருக்காங்க.
ம் ம்
இந்திய அரசியல்லையும் பல மாற்றங்கள் வந்து நிகழ்ந்திருக்கு.
ம் ஓகே.
1930ல காந்தி வந்து தண்டி யாத்திரை போனாரு. சுதந்திர போராட்டத்திலே மிக முக்கியமான ஒரு மைல்கல்லா இருந்தது.
ம்
அதற்கு பிறகு Congress வந்து ஆட்சி அமைச்சது எல்லாருக்குமே தெரியும். ஆனா நேரு குடும்பம் அல்லாத ஒரு கட்சி ஆட்சி அமைக்கணும்னு சொல்லிட்டு 1970 JP என்று அழைக்கப்படும் ஜெயபிரகாஷ் நாராயணன் பீகார்ல வந்து நடைபயணம் போனாரு.
ம்
மாணவர்கள்ட்ட மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்பட்டுச்சு. அதற்கு பிறகுதான் 1977ஆம் ஆண்டு Congress அல்லாத ஒரு புது கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் ஆச்சு சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு.
ஓகே.
அதற்கு பிறகு 1983ஆம் ஆண்டு ஜனதா கட்சி தலைவர் சந்திரசேகர் வந்து கிட்டத்தட்ட 6 மாத காலம் வந்து நடைபயணம் மேற்கொண்டாரு.
ம் ஓகே.
4200 கிலோமீட்டருக்கு மேல. அது பரபரப்பாக பேசப்பட்டுச்சு.
ம்
இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச யாத்திரை என்னன்னா, 90 கிட்ஸுக்கு 80s kids எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச யாத்திரை என்னன்னா, அத்வானி போன அந்த ரத யாத்திரை தான்.
ஆமா. ம்
1989ல வந்து நடந்தது. BJP அசுர வளர்ச்சி அடைஞ்சதுக்கான அந்த முக்கியமான காரணம் என்னன்னா அத்வானி போன அந்த யாத்திரை தான்.
ம்
அதற்கு பிறகு 1991ஆம் ஆண்டு முரளி மனோகர் ஜோஷி அவருமே வந்து யாத்திரையெல்லாம் பண்ணாரு. ஏக்தா யாத்திரை, அந்த யாத்திரையுடைய பேரு ஏக்தா யாத்திரை.
ஏக்தா யாத்திரை. ஓகே.
அந்த யாத்திரையில பொறுப்பாளர் யாரா இருந்தாங்கன்னா நம்ம மோடி இருந்தார்.
ம் ஆஹா, ஆமா.
இப்ப பிரதமரா இருக்காருல்ல, அவரு தான் 1991ல அந்த யாத்திரைக்கு பொறுப்பாளரே மோடி தான்.
ம் ஓ
இப்ப அவருடைய ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. இவர் வந்து ஆட்சியிலிருந்து இறக்கணுங்கிறதுக்காக தான் இப்ப Congress கையில் எடுத்த ஒரு லகான் தான் அந்த யாத்திரைங்கிறது.
ம் யாத்திரை, பாரத் ஜோடோ யாத்திரை.
பாரத் ஜோடோ யாத்திரை, தமிழ்ல வந்து இந்தியா ஒற்றுமை யாத்திரைன்னுலாம் சொல்றாங்க.
ம்
1984க்கு பிறகு Congress வந்து பெரும்பான்மையாக ஆட்சி அமைக்கவே முடியவே கிடையாது.
ஆ
முக்கியமா 2014 தேர்தலையும் சரி, 2019 தேர்தலையும் சரி, எதிர்கட்சியா கூட வர முடியல.
ம்
இப்படியே விட்டுட்டு இருந்தோம்னா அடுத்து ஆம் ஆத்மி ரொம்ப ஃபாஸ்டா வளர்ந்துகிட்டு இருக்கு.
ம்
விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த டைம் விட்டுட்டாங்கன்னா Congress அவ்வளவுதான் ப்ரோ, அஸ்தமனம் தான் அதுக்கு.
இன்னும் பரிதாபத்தை பாத்தீங்களா? பாஜகவோட சண்டை போடுவாங்கன்னு பார்த்தா ஆம் ஆத்மியோட சண்டை போடுற நிலைமை ஆகி போச்சு.
ஆமா, எல்லா பக்கமும் சண்டை போடுற நிலைமையில தான் வந்து Congress இப்ப இருக்கு.
ஓகே.
அதற்காக தான் இன்னைக்கு வந்து தொடங்கியிருக்காரு.
ம்.
இன்னைக்கு காலையில போய் அவருடைய அப்பா உடைய நினைவிடத்துக்கு போய் அஞ்சலிலாம் பண்ணாரு. அங்க உருக்கமா வந்து பேசினாரு.
ம்.
வெறுப்பு அரசியலால எங்க அப்பாவை இழந்துட்டேன், ஆனா இனிமேல் என் நாட்டை இழக்க மாட்டேன் அப்படின்லாம் உருக்கமா பேசிட்டு தான் வந்து கன்னியாகுமரி போயிருக்காரு.
ம். ஆமாம், கரெக்ட். சிவி ப்ரோ, கன்னியாகுமரி வந்து Rahul காந்தி அண்ட் டீம் நேராக வந்து காந்தி மண்டபம் போனாங்க.
ம். ம்.
காந்தி மண்டபத்தில் போயிட்டு முதல்ல ஸ்டாலின் அவரும் வந்தார். அவரையும் வரவேற்று உட்கார வச்சுட்டு ரொம்ப நேரம் அந்த பஜன்ஸ்லாம் பாட்டு இருந்தாங்க.
ம். ம்.
மகான் காந்தி மகான் அப்படின்னுவாங்களே, அந்த மாதிரி பஜன்ஸ்லாம் அங்கே பாடும்.
ஆமா,
அப்படியே மெய் மறந்து அப்படி போய் கேட்டிருந்தார் Rahul காந்தி.
அதேதான்.
முதல்வர் ஸ்டாலின் மட்டும் என்னை எங்கே இங்கே வந்து உட்கார வச்சிங்க, நான் வந்து தொடங்கி வைக்க தான் நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப நேரம் உட்காந்துருந்தாங்க.
ஆமா, எல்லாரும் ஒயிட் அண்ட் ஒயிட்ல அந்த ரூம்ல உட்காந்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி காந்தியோடைய அந்த பஜன்ஸ் கேட்க ரொம்ப நல்லா இருக்கும் பிரதர். அப்படியே மனதை வந்து சாந்திப்படுத்தும்.
ம்.
ஏதாவது கோபமாவோ இல்லை வறுமையிலோ இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பஜன்ஸ் வந்து உண்மையாலுமே வந்து கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையா இருக்கும்.
ம். ஓ,
அதனால மெயின் வந்து கேட்டுட்டு இருந்திருப்பாங்க. அது முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு அந்த பஜன்ஸ் முடியறதுக்கே.
கரெக்டு. ஆமாம்
அதற்கு பிறகுதான் கொடி கொடுத்தாரு போல இருக்கு.
ஆமாம் ஆமாம். அந்த தேசிய கொடியை கொடுத்து இந்த வெற்றிகரமாக தொடங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த யாத்திரையை தொடங்கி வச்சாரு.
ம். ம்.
அப்படியே அங்கேருந்து எல்லாரும் மொத்தமாக நடந்து பக்கத்துலேயே தான் இந்த பொதுக்கூட்ட மேடை போட்டிருந்தாங்க. அங்கே போய் அந்த பிரச்சாரங்களை ஆரம்பித்தாங்க.
ம். ஆமா, இந்தியாவுடைய அந்த Arabian Sea, Bay of Bengal, Indian Ocean, அந்த மூன்றும் சங்கமிக்கிற அந்த கடல், அந்த கடலை வந்து பார்க்கும்படியாக ஒரு சத்தியத்தை செஞ்சு கிளம்புறாங்க இவங்க.
ம். ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஜோதிமணி வந்து பேசுனாங்க, KS அழகிரி வந்து பேசினாரு, காந்தி இப்படிதான் ஆரம்பிச்சாரு அப்படின்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம். ம்.
Rahul காந்தியும் ஸ்டாலின் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
கரெக்டு.
சிறப்பு விருந்தினராகவும் நிறைய பேர் வந்துருந்தாங்க.
ஆமாம் ப்ரோ, முக்கியமாக வந்து ராஜஸ்தான் முதலமைச்சர், சத்தீஸ்கர் முதலமைச்சர் இவங்கெல்லாம் முக்கியமாக வந்திருந்தாங்க.
ம்.
அப்புறம் ப. சிதம்பரம், இன்னும் நிறைய Congress-இனுடைய மூத்த தலைவர்கள் தான் அதிகமாக இருந்தாங்க.
ஆமா, மேடையில பாக்குறப்ப என்ன எல்லாம் வயசானவங்களாவே இருக்காங்களே, எப்படி 3500 கிலோமீட்டருக்கு தாங்குவாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ஆமாம், Rahul காந்தி மட்டும். ஆமாம் ப்ரோ, அதான் ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்களுமே.
ம்.
இந்த ஃபுல் யாத்திரை நடக்க போகிறது ஒரு குறிப்பிட்ட நம்பர்ஸ் தான்.
ம்.
அந்தந்த மாநிலங்களில் இருக்கவங்க அங்கங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டு அப்படியே முடிச்சோன்னா வந்து கிளம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஆனா கூட்டமா தான் இருந்தது.
ம்.
பரவாயில்ல, ஓரளவுக்கு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க Congress.
ஆமாம்.
ஆனா அவங்களுடைய போகிற அந்த பாதை வந்து வெற்றிகரமாக அமைஞ்சதுன்னா Congress வந்து மீளும், இல்லாட்டி வந்து வீழும்.
ம். இங்க ஒரு பக்கம் இந்தியாவை ஒருங்கிணைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு Rahul காந்தி வந்து யாத்திரை போயிட்டு இருக்காரு. அங்க பீகார்ல, இந்த யாத்திரை போகாத பகுதியான பீகார்ல அங்க நிதிஷ்குமார் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா எதிர்கட்சிகளெல்லாம் வந்து ஒன்றிணைக்கலாம் அப்படின்ற வேலைகள் வந்து ஈடுபட்டு இருக்கிறதா தகவல் இருக்கு ப்ரோ.
எத்தனை பேர் தான் அந்த வேலையில ஈடுபடுவாங்கன்னு தெரியல.
ம்.
ஆல்ரெடி மம்தா ஒரு பக்கம் நானும் எதிர்கட்சியை வந்து ஒன்றிணைக்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா,
தெலுங்கானாவுடைய முதல்வர் சந்திரசேகராவும் அந்த வேலையில மும்முரமா ஈடுபட்டு இருக்காரு.
அவர் தன்னை பிரதமரா நினைச்சு வாக்குறுதியெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இலவச மின்சாரம்லாம் வந்து ஆட்சிக்கு பாஜக இல்லாத கட்சி ஆட்சிக்கு வந்து இலவச மின்சாரம் கொடுப்போம் அப்படின்றத நான் வாக்குறுதி தரேன் அப்படிங்கிறாரு.
அவர் வந்து பிரதமர் கனவுலேயே வாழ்ந்துகிட்டு இருக்காரு சந்திரசேகர் ராவ். இப்ப நிதிஷ்குமாருக்கு அந்த கனவு இல்லையா, வெளிப்படையாவே சொல்லியிருக்காரு, எனக்கு அந்த கனவு இல்லவே இல்லைங்க, ஆனா BJP ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிறத ஒரே எண்ணத்துலதான் நான் வந்து செயல்படுறேன்.
ஆமா. ம். ம்.
ஏன்னா மம்தாவும் சரி சந்திரசேகர் ராவும் சரி, அவங்க ரெண்டு பேரோட நிலைப்பாடு என்ன இருக்குன்னா, நம்ம எதிர்கட்சிக்கெல்லாம் ஒன்னா கூடுவோம், ஆனா கம்யூனிஸ்ட் Congress மட்டும் வேணாம் அந்த கூட்டணிக்குள்ள அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா நிதிஷ்குமார் என்ன நினைக்கிறாருன்னா, இவங்க எல்லாரையும் ஒன்றிணைச்சு நம்ம வந்து எதிர்கட்சியா ஃபார்ம் ஆவோம்.
ஓஹோ. ம்.
அப்படி பண்ணா மட்டும்தான் BJP வந்து வீழ்த்த முடியும்.
ம்.
நமக்குள்ளாரே ஒற்றுமை இல்லைன்னா அது வந்து நமக்கே ஒரு பெரிய வீழ்ச்சியா முடியும் தான் நிதிஷ்குமார் வந்து எடுத்துட்டு போறாரு.
ஓகே.
நிதிஷ்குமார் சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் BJP தான் வந்து ஆட்சி அமைச்சிட்டு இருந்தாரு.
ஆமா.
அப்புறம் தான் கழட்டி விட்டுட்டு இங்க ஒரு ஏக்நாத் ஷிண்டே உருவாக்கிடுவீங்க நீங்க, உங்க சவகாசம் வேணாம்னு கட் பண்ணிக்கிட்டு இப்ப BJP ஆட்சி ஒழியணும்ட்டு மும்முரமா டெல்லிக்கு போய் அரவிந்த் கெஜ்ரிவாலை பாக்குறது, ராஜாவை பாக்குறது, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் ராஜாவை பாக்குறது, சீதாராம் யெச்சூரியை பாக்குறது, முந்தானத்து வந்து ராகுல் காந்தி சந்திச்சு வந்து பேசியிருக்காரு, முலாயம் சிங் யாதவ் வந்து பார்த்திருக்காரு, ஓம் பிரகாஷ் சௌதாலாவை வந்து பார்த்திருக்காரு.
அதானே. ம். ம். பேசிருக்காரு.
அவர் ஃபுல் ஸ்விங்ல இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஏன்னா எத்தனைக்கு என்னன்னா, அவர் ஜெயிச்சதே ஒரு 47 எம்எல்ஏக்கள் வச்சிருக்காரு. அதை வச்சுட்டு அவர் முதலமைச்சர் ஆயிட்டாப்ல. இப்ப அதை வச்சுட்டு அவர் பிரதமர் ஆகணும்னு ட்ரை பண்றாரு பாத்தீங்களா? இது பயங்கரமான மச்சக்காரரா இருப்பாரு போல இருக்கு அவரு.
ஏங்க அதை நீங்க வந்து அப்படியே நீங்க சொல்றீங்களே, இலங்கையில பாருங்க, அந்த கட்சியில இருக்கிற ஒரே ஒரு எம்பி ரணில் விக்ரமசிங்கே தான், அவரே அதிபர் ஆயிட்டாரு.
ம். அதுவும் தேர்ந்தெடுக்கப்படல, அந்த வாக்கு விகிதாச்சார அடிப்படையில எம்பி ஆனாப்ல.
ஆமா ஆமா, அதுவும் மக்கள் தேர்ந்தெடுக்கப்படல ரணில் விக்ரமசிங்கே அவரே அதிபர் ஆகிறப்ப 44 எம்எல்ஏ வச்சு இந்தியாவை பிடிக்கலான்னு கனவு காணாம இருப்பாங்க அந்த அரசியல்வாதிகள்.
ஆமா. போதும், நான் ரைட்டுப்பா. என்னத்தை இவரு ஒற்றுமைங்கிறாரு, இங்கேயே நாலு நிறைய பிரிவு இருக்கு.
அதேதான் ப்ரோ, நிறைய பிரிவுகள்லாம் இருக்கு. பாப்போம் ஒற்றுமை ஆக்குறாங்களா இல்லையாங்கிறத.
ம்.
இதுக்கு நடுவில் BJP அவங்களோட வேலையை பாருங்களேன், மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா. ம்.
144 தொகுதிகள் வந்து ரொம்ப வீக்கா இருக்கான்.
ம்.
அவங்க தோத்த தொகுதி மட்டும் எடுக்கல, சில தொகுதிகள் இப்ப 2019 ஜெயிச்சிருப்பாங்கல்ல, அதுலயுமே சில தொகுதிகள் வந்து வீக்கா இருக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம். ஆ. ஆமா.
இந்த தொகுதிகளெல்லாம் நம்ம ஸ்ட்ராங் பண்ணணும்னு சொல்லிட்டு 25 மந்திரிகள் அமைச்சர்களை வச்சு ஒவ்வொருத்தருக்கும் 3 அல்லது 4 தொகுதிகள் வந்து பிரிச்சு கொடுத்து கலாய்வு பண்ணி நேற்று அமித்ஷா நட்டா தலைமையில அவங்கெல்லாம் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க.
ம். ம். ம்.
அமைச்சர் பெருமக்கள் எல்லாமே, ஸ்மிருதி இரானி போன்ற அமைச்சர்கள் எல்லாருமே இந்த தொகுதியில் இது லேக்கா இருக்கு, இதை நம்ம வந்து வாக்குறுதியா கொடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
ம். ஓஹோ. ம். ஓகே.
மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க BJPல.
ம்.
இங்க வந்து இப்பதான் யாத்திரையே ஸ்டார்ட் பண்ணிருக்காரு இன்னைக்கு.
ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். எனக்கு என்னன்னா ப்ரோ, 5 மாசம் இவங்க யாத்திரை போயிட்டு வரட்டும், நம்ம வாட்டுக்கு இந்த சைடு வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம், BJP அவங்க வாட்டுக்கு ஒர்க் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதேதான் அதேதான்
எப்பயுமே வந்து பாஜக ரொம்ப டார்கெட் பண்ணி பண்ணுவாங்க.
அதான்
நமக்கு தேவையான இது எதுவோ அதை மட்டும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுவோம், தேவையில்லாததெல்லாம் ஒதுக்கிடுவோம் அப்படின்ட்டு. ஸோ இந்த 144 தொகுதியிலையும் எது நமக்கான வாக்கு, எது நமக்கு இல்லாதது அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாலே அதை கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் அது.
அதேதான். ஏன்னா மொத்தம் 543 தொகுதி இருக்கு ப்ரோ.
ம்.
அவங்க பாருங்க 543ல வெறும் 144 மட்டும் தான் வீக்கா இருக்குன்னு கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. இப்ப மீதி இருக்க தொகுதியெல்லாம் ஆல்ரெடி ஸ்ட்ராங்னு நம்பிக்கிட்டு இருக்கு BJP. அந்த அளவுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க அவங்க.
கரெக்ட். என்னத்த இன்னும் எதிர்கட்சிகள் இன்னும் ஒன்றிணைனும் அப்பா.
இல்லாட்டி 2024 தேர்தலில் Congress-க்கு கதம் கதமா இதை விட்டுட்டாங்கன்னா
கரெக்ட். ம்.
சொல்றதுக்கு இல்லை.
சிவி ப்ரோ, கொஞ்சம் நேஷனல் பாலிடிக்ஸ் விட்டு நம்ம ஊருக்கு வாங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு அதிமுக பஞ்சாயத்து?
நம்ம ஊர்ல பாலிடிக்ஸ் ஃபோக்கஸ் வச்சாலே அதிமுக தான் முன்னாடி வந்து நிப்பாங்க.
ஆமா.
ஏன்னா அந்த அளவுக்கு தலைவருக்குள்ளேயே பெரிய பஞ்சாயத்துல மற்ற கட்சியில உட்கட்சி பூசல், மாவட்ட செயலாளர்களுக்கும் எம்பிக்கும் பிரச்சனை மாதிரி தான் போய்கிட்டு இருக்கோம்.
அதேதான். ம். ம். இங்க வந்து பிரச்சனை.
இங்கே மேல இருக்கிற ரெண்டு தலைவர்களே பிரச்சனைங்கிறது அதிமுகவுக்கு வாழ்வா சாவாங்கிறது அவங்க ரெண்டு பேர் கையில தான் இருக்கு. ஆனா வந்து எடப்பாடி பழனிசாமி உச்ச நீதிமன்றத்துல கேவிட் மனுவே போட்டு வச்சிருந்தாரு.
ம்.
ஆனா வந்து இப்ப OPS வந்து மனு போட்டிருக்காரு உச்ச நீதிமன்றத்துல, ஐயா அந்த ஒற்றை நீதிபதி கொடுத்த தீர்ப்பு தான் செல்லும், நீங்க சொல்லுங்கய்யா அப்படின்னு வந்து போயிருக்காரு.
திரும்பி பேக் டு உச்ச நீதிமன்றம்.
ஆமா, அவங்க விசாரிச்சு ஒரு முடிவை சொல்லுவாங்க.
ஆமா.
ஏன்னா சீசா மாதிரி ஒரு டைம் அவர் மேல ஏறினா இவர் கீழே வர்றாரு, இவர் கீழே ஏறினா அவர் மேல வர்றாரு.
ம்.
இதனால யார் சந்தோஷமா இருக்காங்கன்னா அந்த லட்டு வியாபாரிகள் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க கிரீன்வே சாலையில.
அதேதான், ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்கு.
அதேதான்.
இபிஎஸ் வந்து எங்களை கேட்காம நீங்க எந்த விசாரணை நடத்தக்கூடாதுன்னு இன்னைக்கு வந்து கேவிட் மனுலாம் தாக்கல் பண்ணியிருக்காரு.
ஆமா ஆமா. சரி, வேலுமணி வந்து உச்ச நீதிமன்றத்துல வேலுமணிக்கு ஆதரவாக யார் வாதாடுறாங்கன்னா மத்திய அரசு வழக்கறிஞர் வாதாடுறாங்க.
ம் ம் ம்.
அப்ப என்ன அர்த்தம்? ஏடிஎம்கேவும் BJP ஒண்ணுக்குள்ள ஒன்னாதான் இருக்காங்கன்னு புரியுதுல்ல.
ஆமா ப்ரோ.
எதுக்காக வாதாடினாங்களா வேலுமணிக்கு ஆதரவாக மத்திய அரசுடைய வழக்கறிஞர்?
ஆமா, இதுல என்ன ஒரு பெரிய கேள்வினா, இதே வருமான வரித்துறை சோதனையும் எஸ்பி வேலுமணி வீட்டில் நடக்குது.
ம்
அது தொடர்பான வழக்குகளை இதே வழக்கறிஞர் தான் கையாளுறாரு.
ம்
ராஜு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த மத்திய அரசு வழக்கறிஞர் அவரே வந்து எப்படி எஸ்பி வேலுமணிக்காக ஆஜராக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் வந்து கேள்வி எழுப்புறாப்புல.
ம் லாஜிக்கா இருக்கே. ம்
லாஜிக்கான ஏன் அவர் மேல இருக்கிற வழக்கையும் விசாரிப்பீங்க, அவருக்கு ஆதரவாகவும் வந்து நீங்க இருப்பீங்களா, இது என்ன இது நியாயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆனா ராஜு என்ன சொல்றாருன்னா, நான் மத்திய அரசு கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் நான் வந்து வந்து வாதாடுறேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லவும் அவங்க நீதிமன்றமும் அதை ஏத்துக்கிட்டாங்க.
ஏத்துக்கிட்டாங்க. ஒருவேளை இங்க அம்பியாவும் அங்க வந்து அண்ணினாவும் இருப்பாரோ?
என்னவோப்பா இவங்க டீலிங் என்ன அப்படின்றது நமக்கு புரிய மாட்டேங்குது.
அதேதான். CV Shanmugam வேற கோர்ட்டுக்கு போயிருக்காரு.
ஆமா அப்புறம் இந்த அதிமுக அலுவலகத்துல ஒரு சூறையாடல் நடந்துச்சுல ஜூலை 11, அதுல வந்து அந்த வழக்கை வந்து கொடுத்திருந்தாங்க.
ம் ம்
ரொம்ப நாளா வந்து தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்கவும் இல்லை. அது என்ன நோக்கமோ அது வேற. என்னன்னா அவங்க இன்னும் விசாரிக்கலன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்துல CV Shanmugam வந்து வழக்கு தாக்கல் செய்யறாரு. சிபிசிஐடி விசாரணைக்கு மாத்திட்டாங்க. அவங்களும் இன்னும் முறையா விசாரிக்கல அப்படின்னா எங்களுக்கு சிபிஐ போறது தவிர வேற வழி இல்லை, நீங்க உடனடியா விசாரணைக்கு வந்து உத்தரவிடுங்க அப்படின்னு சொல்றாரு. இது நேத்து நடந்துச்சு. இன்னைக்கு காலையில சிபிசிஐடி அதிமுக அலுவலகத்துல விசாரணையை தொடங்கிட்டாங்க.
ம்
அந்த அழுத்தம் வந்த உடனே.
ஓகே, கோர்ட்டுக்கு போனா வேலை நடக்குது.
ஆமா ஆமா
ஆனா சில விஷயங்கள்ல சிசிடிவி கேமரா வச்செல்லாம் அரெஸ்ட் பண்ணுவாங்க. கள்ளக்குறிச்சி மேட்டர்ல 300க்கும் மேற்பட்டவங்க.
ம் ஆமா ம்
இங்க சென்னையில மத்தியில இருக்க ராயப்பேட்டை சிசிடிவியே ஒர்க் ஆகலையா, இல்ல வந்து கவர்மெண்ட் கண்ணுக்கு யார் வந்து அந்த குண்டர்களுங்கிறது தெரியலையா, இல்ல பிடிக்க மனம் இல்லையா அப்படிங்கிறத
ம் ம் காவல்துறை தூங்குகிறதா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
சிபிசிஐடி விசாரணையில தான் வந்து தெரிய வரும்.
ஆமா.
இதுக்கு நடுவில் எடப்பாடி பழனிசாமி வேற ஒண்ணு சொல்லியிருக்காரு, திமுக இருக்கிற ஒரு 10 எம்எல்ஏக்கள் வந்து அதிமுக வார்த்தை என்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, வேணா கூடிய சீக்கிரம் பாருங்க சீக்கிரம் வந்துருவாங்கிறாங்க.
ம் ம் ஏங்க
ஆனா வந்து அதிமுக இருக்கிற எம்எல்ஏக்கள் தான் திமுக போறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்கப்பா.
ம்
சில மாவட்ட செயலாளர்களுமே பேசிக்கிட்டு இருக்காங்களாம். ஆனா இவர் என்னன்னா முந்திக்கிறாரு.
தெரிஞ்சு அதான்
ஏங்க எங்க கட்சியில அங்க போல அங்கிருந்தா இங்க வராங்க அப்படிங்கிறாரு.
எனக்கு என்ன, நான் ஏன்டா சுடுகாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன் நீங்களே அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு முடிவுக்கு வரல, யாருக்கு யார் பதவியில இருக்கீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது அங்கிருந்து வருவாங்களா, என்ன லாஜிக் இது?
அதேதான் இருக்கிற முன்னாள் அமைச்சர்களே மாவட்ட செயலர்களே இங்க இருக்கலாமா, இல்ல அந்த சைடு டென்ட் போடலாமா?
முதல்ல நான் மாவட்ட செயலாளர் தானா அப்படின்றதே அவங்களுக்கு டவுட்டா இருக்கு.
ஆமா, OPS ஒரு பக்கம் மாவட்ட செயலர் நியமிச்சிருக்காரு, எடப்பாடி ஒரு பக்கம் நியமிச்சிருக்காருல்ல, அதுவே டவுட் இருக்கு.
அதேதான்
இதுல திமுக ஆளுகள் ஆட்சியில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, சம்பாதிக்க தான் நினைப்பாங்க.
கரெக்டு.
அதை விட்டுட்டு எதிர்கட்சிக்கு போய் அது ஒண்ணுமே இல்லாம எதிர்கட்சிக்கு போவாங்களா?
ம்
என்ன சார் சொல்றீங்க? டிடிஎல்ல தெரிஞ்சுதான் பேசுறாரா இல்ல பதட்டத்துல பேசுறாராங்கிறது தெரியல பிரதர்.
அவர் சந்தோஷத்துல பேசுறாருன்னு நினைக்கிறேன். வழக்கு நம்ம பக்கமும் வந்துருச்சு, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாரோ என்னவோ.
வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முன்னாடி சென்னை தமிழ்நாட்டில் என்னன்னா பெட்ரோல் டீசல் அதிகம் பண்றீங்களே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப டீசலே கிடைக்கிறது இல்லைங்கிற புலம்பல் 2 நாட்களா கேட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமா ப்ரோ, என்னன்னா இந்த சர்வதேச அளவுல கச்சா எண்ணெய் விலை வந்து ஏதோ மாற்றமா நடந்துகிட்டு இருக்கான், அதிகரிக்கிறது குறையிறது அப்படின்ட்டு. அதனால சப்ளைல கொஞ்சம் வந்து பாதிப்பு ஏற்பட்டுச்சான். இவங்களும் சுத்திகரிப்பு பண்றதுலயும் சில தடைகள் ஏற்பட்டதுனால அங்கிருந்து வர விநியோகத்துல பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தகவல் சொல்றாங்க. ஆனா கொஞ்சம் ஷாக்கா தான் போச்சு. எப்பா இதுக்கு முன்னாடி இந்த சுச்சுவேஷன்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணது கிடையாது. இப்போ அப்ப இலங்கை எப்படி இருக்கும் பாருங்க, ஒரு 2 நாளைக்கே நம்மளால வந்து ஒரு மாதிரி பதற்றமாகுது.
ஆமா, அதேதான். 2 நாளைக்கு இத்தனை நம்மகிட்ட கார்லாம் இல்லை பிரதர், பைக்கு தான் சுத்திக்கிட்டு இருக்கோம், இல்ல பொது போக்குவரத்து தான் பயன்படுத்துறோம்.
ம். அதே. ம். ம்.
ஆனா கார் வச்சிருக்கவங்களும் இப்பயே டீசல் தட்டுப்பாடான்னு ரொம்ப அதிர்ச்சி ஆயிருக்காங்க.
ம்.
இதே நிலைமை போச்சுன்னா ஒரே டவுட், சுத்திகரிக்கிறதுல பிரச்சனை. நீங்களே ஆல்ரெடி கலப்பட பெட்ரோல் தானே வந்துட்டு இருக்கு, எத்தனை நாள் கலந்து தான் கொடுத்துட்டு இருக்காங்க, அதுக்கே வட்டிலே.
ம். ஆமா, அது இருந்தாலும் அது ஒரு நாசாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணுமா இல்லையா அப்படின்றதுதான்.
சரி, பெங்களூர் போவோம்.
எங்க போறது?
பெங்களூருடைய இல்ல அங்க போக முடியாது, பெங்களூர் போவோம்னா நியூஸுக்கு போவோம்னு சொல்றது பிரதர்.
போற வழியில ஃபுல்லா தண்ணியா இருக்கு. ஓ, நியூஸுக்கு. Okay, sorry bro, sorry bro.
அப்படியே அர்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்க கூடாது. Bangalore நினைச்சாலே போக முடியாத அளவுக்கு தான் இருக்கு. ஏன்னா அந்த பெங்களூரை சுத்தி அவ்வளோ எல்லாமே வெள்ளக்காடா மாறிடுச்சு. கிட்டத்தட்ட நிலப்பரப்பு இருக்குன்னா ஒரு 70% வந்து ஃபுல்லா வெள்ளக்காடாவே மாறிடுச்சுன்னு வந்து சொல்றாங்க.
நம்ம ஊர்லயாவது கடல் இருந்துச்சு, போட்ல வந்து காப்பாத்துனாங்க. பாவத்தை அவங்க ஊர்ல அதுவும் கிடையாதுன்னு வேற வழியாம டிராக்டர்ல போயிட்டு இருக்காங்க. இந்த ஜேசிபில கூட்டு போற அந்த இதெல்லாம்.
டிராக்டர்ல போறாங்க, புல்டோசர்ல வச்சு எடுத்துட்டு தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா கடந்த 5 நாட்களாக பலத்த மழை அங்க. கடந்த 2-3 நாட்களாகவே பள்ளிகள் இயங்கல, கல்லூரிகள் இயங்கல, ஐடிகளுமே அந்த அதனால போக முடியல, ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துருக்காங்க. இருந்தா கூட அங்கங்க மழை பெய்யறதுனால கரண்ட் கட் ஆகி ஐடிலேயே மிகப்பெரிய இழப்புங்கிறாங்க.
ம். ம்.
ஒரு 200 கோடி 300 கோடி அப்படி இழப்புங்கிறாங்க ஒவ்வொரு நாளுமே.
ம். ஆஹா. ம்.
அங்க எந்த கவர்மெண்ட் இருக்குன்னு பாக்குற BJP government தான் இருக்கு.
ஆ.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க நாங்க நல்லா தாங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதற்கு முன்னாடி ஆட்சி செஞ்ச Congress கவர்மெண்ட் வந்து அந்த ஏரியெல்லாம் ஆக்கிரமிக்க வந்து அனுமதிச்சுட்டாங்க, அதனால நாங்க எதுவும் பண்ண முடியாது, நாங்க கரெக்டா தான் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இப்பயுமே எங்க அரசியல் தான் நடந்துகிட்டு இருக்கு.
ம். ஏன் ஏங்க இவர் என்ன நேத்தா ஆட்சிக்கு வந்தாரு, இவர் வந்து ரொம்ப நாள் ஆட்சி இல்ல, அப்ப அதெல்லாம் இவரெல்லாம் ஏன் கவனிக்காம இருந்தாரு அப்படின்னு ஒரு கேள்வி வருதா?
அதேதான். ஆனா இன்னொரு ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவல் என்னன்னா, 1930ஆம் ஆண்டு, 32ஆம் ஆண்டு இந்த அளவுக்கு மழை பெஞ்சுதான்.
ம். ஓஹோ.
அதற்கு பிறகு இப்பதான் பெய்யுதுங்கிறாங்க 90 ஆண்டுகள் கழிச்சு. அதனால இயற்கைக்கு முன்னாடி மனிதர்கள் ஒண்ணுமே பண்ண முடியாது தானே.
கரெக்டு.
வச்சு செஞ்சிருக்கு. இத்தனைக்கும் வந்து ஒரு மாதிரி ஹைட்ல இருக்கிறது பிரதர் அது Bengaluru.
கடல் மட்டத்துல இருந்து கொஞ்சம் உயரமான ஒரு பகுதியில இருக்கிறதா?
ஆமா, உயர பகுதியிலேயே இப்படி காட்டு காட்டுன்னு காட்டுதுன்னா இங்க வேற மழை நீர் வடிகான்னு சொல்லிட்டு எல்லா ஏரியாலையும் தோண்டி போட்டு வச்சிருக்காங்க.
ஆமா ப்ரோ, மழை காலம் வேற வருது, மழை காலம் வேற சீக்கிரம் வருது.
என்ன நடக்க போகுதுன்னே தெரியல இங்க.
பட் ஆனா என்ன, நமக்கு வந்து சென்னை வெள்ளம் ஏற்கனவே நம்ம சந்திச்சிருக்கிறதுனால அதனுடைய அவதி என்ன அப்படின்ற நமக்கு தெரியும். அதனால we stand with you Bangalore அப்படின்னு சொல்லிக்கலாம்.
தெரியும். அதேதான், பெங்களூர் சீக்கிரம் மீண்டு வரணும், நாம் எல்லாருமே பிரார்த்திப்போம். டிராக்டர்களில் வீடு திரும்பும் ஐடி ஊழியர்கள்
நீ ஏன் டிராக்டர்ல வீட்டுக்கு போறதா நினைக்கிற? ஐடில உள்ளவங்களையும் பாஜக அரசு விவசாயத்தை பத்தி தெரிய வச்சிருக்குன்னு நினைச்சுக்க.
அப்படின்னு ஐடி ஊழியர்கள்ட்ட BJP வந்து சொல்லுதான். ஊபியில் படிக்கட்டே இல்லாத அரசு பேருந்து. நேற்று ட்விட்டர்ல இந்த வீடியோ பயங்கர ஷேர் ஆகிட்டு இருந்தது.
ஆமா, ஊபி மாடல்னா கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்யா, பெருசுப்படுத்தக்கூடாது.
எதுக்கு தினமும் வாக்கிங் வர்றீங்க?
சுகர் இருக்குங்க, அதை கரைக்கிறதுக்கு தான்.
தினமும் 1 லிட்டர் தண்ணீர் குடிச்சா போதுமே, ஏன்னா சுகர் தான் தண்ணியிலே கரைஞ்சிடுமே.
காமெடி பண்ணிட்டேன்னு தன்னாலேயே சிரிச்சிக்கிறாரு
வேற சிரிச்சுக்குவார். வாக்கிங் பரிதாபங்கள். நிறைய பேர் வாக்கிங் வீடு ஃபுல்லா வடை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
நிறைய பேர்.
அது கரெக்டாக தான் வியாபாரம் நடக்கும்னு சொல்லிட்டு அந்த பச்சி போட்டா போறவங்களாம் காலையில சுட சுட.
எப்பயுமே வந்து இந்த டிசம்பர், இந்த ஜனவரி ஒட்டி, இந்த நியூ இயர் ஒட்டி தான் வந்து இந்த ரெசல்யூஷன்லாம் எடுப்பாங்க.
ஆமா ஆமா, வெறுமை மனதிற்கு ஒரே ஆறுதல்.
இன்னைக்கு வந்து Rahul காந்தி திறங்கி வச்சிருக்காரு, இப்பயும் அந்த ரெசல்யூஷன் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். எதுவுமே தோணாதிருப்பது தான்.
அது உண்மைதான் பிரதர். வெறுமையா இருக்கிறப்ப எதுவுமே மண்டை யோசிக்காம இருந்தா போதும். ஆனா அப்பதான் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தும். அது முக்கியமா அவமானப்பட்ட தருணங்களால எங்கிருந்து எடுத்துட்டு வருமோ தெரியாது. நேத்து என்ன சாப்பிட்டோங்கிறது ஞாபகம் இருக்காது, காலையில மத்தியானம் நைட்டு. ஆனா 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் அவமானப்படுத்திருப்பான், அதெல்லாம் அடுத்து ஞாபகப்படுத்தும்.
என்ன
என்ன வந்து மானங்கெட்ட மனசோ.
ஆனா இதுக்கு பேர் பாருங்க, வெறுமை. எல்லாமே மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கும், ஆனா பேரு வெறுமை.
எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும் யாரு விருது தர போறோம் அப்படின்ட்டு.
ஆமா.
Rahul காந்தி தான். தமிழ்நாட்டிலிருந்து கன்னியாகுமரியிலேருந்து கிளம்பி ஜம்மு அண்ட் காஷ்மீர் வரைக்கும் போறாருல, ஒரு வரலாற்று யாத்திரையா இருக்கும்னு நினைக்கிறாங்க.
ஆமா.
அதனால இனி நான் போற பாதை பூ பாதையா சிங்க பாதையா அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க அந்த யாத்திரை முடிஞ்சதுக்கு பிறகு.
ஓகே.
அதனால இனி நான் போற பாதை அதோட நம்ம நிப்பாட்டிக்கலாம்.
ரைட்டு. பாதரை யாத்திரையை முடிங்க, அப்ப விருது தரலாமான்னு அப்போ ஒரு முடிவு பண்ணுவோம்.
பூ பாதையா சிங்க பாதையா இல்லை வேற ஏதாவது பாதையா அப்படிங்கிறத அப்போ முடிவு பண்ணிக்கலாம்.
அப்போ முடிவு பண்ணுவோம்.
ஓகே, தான் கால் தேஞ்சாவது Congress கட்சியை தேயக்கூடாதுன்னு நினைக்கிறார் Rahul காந்தி.
ஓகே.
பார்ப்போம் நல்லது நடக்கும்னு Congress கட்சிக்கு.
ரைட்.
சிறப்பு. இம்பர்ஃபெக்ட்ல தொடர்ந்து பாட்காஸ்ட்ல வந்து ஒளிபரப்பாக்கிட்டு இருக்கு, எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க, நிறைய ஆதரவுலாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா,
தொடர்ந்து வந்து கேளுங்க, உங்க ஆதரவை தாங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.